நரிக்குறவர்கள் உள்ளிட்ட பல்வேறு நபர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கிய பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பாஜகவினருக்கு உறுப்பினர் அட்டை மற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாஜக பிரமுகர் மோடி கண்ணன் தலைமை வகித்தார். மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நாஞ்சில் பாலு முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் மயிலாடுதுறை பல்லவராயன்பேட்டையில் வசிக்கும் நரிக்குறவர்களுக்கு பாஜக உறுப்பினர் கார்டுகளை வழங்கினார். பின்னர் கிட்டப்பா அங்காடி அருகில் நடைபெற்ற விழாவில் பாஜகவினருக்கு கட்சியினர் உறுப்பினர் அடையாள அட்டையும் வழங்கி எழுபது வயதிற்கு மேற்பட்ட மக்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் திட்டமான ரூபாய் ஐந்து லட்சத்திற்கான மருத்துவ காப்பீடு அடையாள ஆயுஷ்மான் திட்ட அட்டையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட முன்னாள் மாவட்ட தலைவர் வெங்கடேசன், மாநில விவசாய அணி செயலாளர் கோவி சேதுராமன் உட்பட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
உங்களுக்கு அம்மா வாங்க, இந்த ஒதுங்கி கொஞ்சம் ஒதுங்கி வாங்க. அடுத்தது ஆயுஷ்மான் கார்டு வாங்குறவங்களாம் இது யாருக்கு? சாந்தி அவர்களுக்கு ஆயுஷ்மான் கார்டு வழங்கப்படுகிறது.